ஹாய் ஹலோ மக்களே,
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா புனித தேவசகாயம் மவுண்டு ஆரல்வாய்மொழியில் தான் நம்ம இருக்கிறோம். இங்கே வந்து 10ஆம் நாள் திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. நம்ம இந்த திருவிழாவில் தேர்பவனி அதெல்லாம் நடக்க இருக்கிறது. நம்ம அதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே ஃபுல் வீடியோவில் பார்க்குறோம்.
ஃபுல்லாக நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் இங்கே என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு காமிச்சு தர போகிறோம்.
நாம் இப்போ எங்கே இருக்கிறோம் அப்படின்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆரல்வாய்மொழி ஊரில் காற்றாடி மலை என்னும் இடத்துல அமைந்திருக்கக்கூடிய இரட்டை திருத்தலமாம் வியாகுல மாதா ஆலயம் மற்றும் புனித தேவசகாயம் திருத்தலத்தில் தான் இப்போ நம்ம இருந்துகிட்ருக்கோம். இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா புனித தேவசகாயம் அவர்களை சுட்டு கொலை செய்யப்பட்ட இடம்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வியூ வந்து காற்றாடி மலையின் அடிவாரத்தில் உள்ள ஒரு குருசடியை நம்ம பார்த்துட்ருக்குறோம். இது வெளிப்புறம் மற்றும் உள்புற தோற்றத்தை தான் பார்த்துட்ருக்கோம். உள்புறம் வந்து ரொம்பவும் அற்புதமாட்டு ரொம்பவும் அழகாக வடிவமைச்சிருக்கிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவும் சிறப்பாக இருக்குது. புனித தேவசகாயம் அவர்களை சுட்டு கொலை செய்த போது அவரோட உடல் மேலிருந்து கீழே விழுந்த இடம் இது. இது விழுந்த இடத்தை ஞாபகப்படுத்துகிற மாதிரி சுரூபங்கள் அமைச்சு தத்ரூபமாக வடிவமைச்சிருக்காங்க. புனிதர் இறப்பை தாங்க முடியாத இந்த பாறை இயற்கையாகவே அன்று முதல் கண்ணீர் விட்டு அழத் தொடங்கியது. இப்பொழுதும் கண்ணீருடன் இருக்கிறது இந்த பாறை. இந்த பாறை தான் கண்ணீர் பாறை. தேவசகாயம் அவரை துப்பாக்கியால் சுடுபட்டு கொலை செய்யப்பட்ட இடம்தான் இது பார்த்துட்ருக்கிறது. இங்கே வந்து ஒரு சிலுவை வச்சிருக்குது. அந்த சிலுவையில் தொட்டு எல்லாரும் ப்ரேயர் பண்ணுறாங்க. ப்ரேயர் பண்ணிட்டு போகிறது தெரிகிறது. கொலை செய்த பின்பு அவர் உடல் மேலிருந்து கீழே விழுந்த இடம் இதுதான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். புனித தேவசகாயம் இறுதியாக முட்டூன்றி ஜெபித்த இடம். அவர் முட்டு முழங்கால் பாதம் பதிந்த இடத்த தான் பார்த்துட்ருக்குறோம். இப்போது மலைக்கு மேல் பக்கம் தான் நம்ம போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் சிலுவை பாதைக்கான சுரூபங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. நம்ம அதெல்லாம் பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம். போகிற வழியில் ரொம்பவும் ஹைட்டான பாதை படிக்கட்டுகள் அமைக்கப்பட்டிருக்கு. அதை நம்ம கிங்கும் கிங்கோட ஃப்ரெண்டும் சேர்ந்து நடந்து வரதை நம்ம பார்த்துட்ருக்குறோம். மேலே வந்த பிறகு மாற கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. பட் எல்லோரும் மக்கள் எல்லாம் இருந்து இளைப்பாறிட்டு இருந்தாங்க. அதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது.
மேலே மலைக்கு மேலே இருந்து நமக்கு அந்த இடத்துல உள்ள ஆர்லோமொழி, சுற்றி உள்ள காத்தாடி அதெல்லாம் நம்ம பார்க்கும்போது வந்து மலைகள் எல்லாமே பார்த்தா மிகவும் அற்புதமாக ஒரு வேறு மாதிரி ஒரு வைப்பு கொடுக்குது. புனித தேவசகாயம் உயிர் நீத்த போது மரணத்தை உலகுக்கே அறிவிக்கும் விதமாக ஒரு மிகப்பெரிய பாறை உடைந்து கீழே விழுந்த அற்புதம் நடந்தது. அந்த அற்புதம் நடந்த அந்த பாறை தான் இது. இந்த பாறைக்கு மணி அடிச்சான் பாறை அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. இந்த பாறையில் இப்போவும் கல்லை வைத்து அடிக்கும்போது மணி சவுண்டு கேட்டுட்ருக்குது. தேவசகாயம் மவுண்ட்லேருந்து இப்போ நம்ம இறங்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தேவசகாயம் மலையில் இருக்கக்கூடிய கொடிமரத்தை தான் பார்த்துட்ருக்குறோம். அப்படியே தேர் எடுக்கக்கூடிய இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு புனிதரோட திருவுருவம் சுமந்த தேர் வலம் வர்றதுக்கு ரெடி ஆகிடுச்சு, வந்துட்டுருக்குது இப்போதைக்கு. வெள்ளி தேரில் வரக்கூடிய புனிதர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனித தேவசகாயம் திருவுருவம் சுமந்த தேர். கோல்டு தேரில் வரக்கூடிய யாரோட இதுன்னு பார்த்தீங்கன்னா புனித வியாகுல அன்னையோட திருவுருவம் சுமந்த தேர் தான் வலம் வந்துட்டுருக்குது. தேரானது மேளதாளத்தோட ஊரை வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இது ரொம்பவும் ஆடம்பரமாட்டு ரொம்பவும் பயங்கரமான ஒரு இதில் வலம் வந்துட்டுருக்குது. தேரும் வலம் வரும் பாதையில் மக்கள் தேநீர், வடை, பாயாசம் எல்லாம் நேர்ச்சியாக கொடுத்தாங்க. அதை நாங்களும் வாங்கி சாப்பிட்டோம். நம்ம அப்படியே நம்ம திருவிழா கடைக்கு வந்துட்டோம். திருவிழா கடையில் பார்த்தீங்கன்னா சிறுவர்களுக்கான விளையாட்டு பொருட்கள், அப்புறம் வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம் இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். அப்புறம் தேன் மிட்டாய், பொம்மைகள் அப்படியெல்லாம் இருந்துச்சு. நாங்கள் கடைகளை பார்த்துட்டு வரும்போது அப்படி இருட்ட ஆரம்பிச்சிச்சு. அப்போது தேர்லெல்லாம் லைட்டெல்லாம் போட்டுட்டாங்க. சுற்றி லைட்டிங்கெல்லாம் பார்க்கறதுக்காக ரொம்ப ஆசையாக இருந்தோம். அதே அந்த டைம் இப்போ நம்ம வந்துட்டு நம்ம இப்போ வந்து லைட்டிங்கெல்லாம் காமிச்சு தரோம் இப்போ உங்களுக்காக. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புனித தேவசகாயம் மவுண்டு குருசடிக்கு கீழே தான் நம்ம குருசடி பக்கத்தில் தான் நம்ம நிற்கிறோம். அதில் லைட்டிங்கெல்லாம் வந்து பயங்கரமாக இருக்குது. அந்த லைட்டிங்ஸ்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்பவே கண்ணை மிரட்டுற மாதிரி இருக்குது. அப்படியே நம்ம வந்து மலைக்கு மேலே போய் மேலே இருந்து நமக்கு கீழே பார்க்குறக்கான வியூவை நம்ம மேலே போய் பார்க்க போகிறோம். மலைக்கு மேலே இருந்து கீழே வரக்கூடிய அந்த லைட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது ஒரு அருவி பாயிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. பார்க்குறதுக்குமே ரொம்ப அற்புதமாக அழகாக இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது வந்து புனித தேவசகாய மவுண்டோட டாப் வியூவில் தான் நம்ம நிற்கிறோம். டாப்பில் இருந்து புனித வியாகுல அன்னை மாதாவோட கோயில் ப்ளஸ் அந்த ஏரியா ஃபுல்லாக பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம்.
ஓகே நண்பர்களே, நாம் இப்போ வீடியோவோட நிறைவுக்கு வந்துட்டோம். இப்போ ஒரு கிவ் அவே சேலஞ்ச். அது என்ன அப்படின்னா, இந்த ஃபுல் யூடியூப் வீடியோவில் தேவசகாயம் அப்படிங்கிற பேரை எத்தனை முறை பயன்படுத்தியிருக்கோம் அப்படிங்கிறத ஃபுல்லாக கவுண்ட் செய்து இதை யூடியூப் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் சொல்கிற முதல் நபருக்கு ஒரு சிறப்பு பரிசு கொடுக்குறோம். எனவே நீங்கள் கரெக்டாக கவுண்ட் பண்ணி இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.